ஸோ ஹாய் கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு top gaining and losing stocks என்னன்றதை பார்த்துடலாம். So welcome to our channel N7 Trading. So நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோவில் இல்லை அப்கமிங் வீடியோஸில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுறது எல்லாமே நம்மளோட ஸ்ட்ராட்டஜி என்ன மாதிரி ஒர்க் ஆகுதுன்றதுக்காக ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இதை யாரும் பிளைண்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாக எடுத்துக்கிட்டு ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ உங்களோட ஓன் ஏர்ன்டு மணியை ரிஸ்க் என்னன்றது ஷேர் மார்க்கெட்டில் என்னன்றது தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். ஸோ இன்னைக்கு டாப் கெய்னிங் ஸ்டாக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Bajaj Auto இருக்குது, ஏஷியன் பெயிண்ட்ஸ் இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் நம்ம எக்ஸல் ஆட் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். Bajaj Finance, Sriram Finance இருக்குது. ஸோ டிவிஸ் லெபார்டரிஸ் இருக்குது. ஸோ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் அகைன் வந்திருக்கு. So SBI life, HDFC life, so ரெண்டும் மாறி மாறி டாப் கெய்னிங் அண்ட் லூசிங் ஸ்டாக்ல ப்ளே ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து சார்ட் பேட்டர்ன் என்ன மாதிரி இருக்குன்றதை இன்னைக்கு பார்ப்போம். So Bajaj Auto, Asian Paints. So Bajaj Auto பார்ப்போம். ஒரு சூப்பர்பான ஒரு கேண்டில்னே சொல்லலாம். ஒரு செம்ம ஒரு புல்லிஷ் கேண்டில், வால்யூமும் ஒரு சூப்பர்பான ஒரு volume. So both 20 and 50 moving ஆவரேஜஸ்க்கு மேலே இருக்குது. ஒரு நல்ல ஒரு மூவ்னே சொல்லலாம். ஸோ நியூ என்ட்ரிஸ் வந்து ரிஸ்க் வச்சுட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ வச்சிருக்கிறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம், ரிஸ்க் எதுவும் இல்லை இப்போதைக்கு. So 10,793. So next risk next support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10,793. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பிரேக் அவுட்டு, ப்ரீவியஸ் கையை வந்து சூப்பராக ஒரு பிரேக் வச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து அக்ரெசிவ் பையர்ஸ் பை பண்ணுறவங்க ஸோ என்ன பண்ணலாம், இப்போ 200 குவான்டிட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 100 குவான்டிட்டி மட்டும்தான் வாங்கணும் அக்ரெசிவாக. ஸோ மீதி 100 குவான்டிட்டி எப்போ வாங்கணும் அப்படின்னா ஸோ அகைன் புல் பேக் கொடுத்தது அப்படின்னா அங்கே வந்து நம்ம 100 குவான்டிட்டி வாங்கணும். ஸோ இங்கே வரவே இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஸோ இந்த லெவல் ஸோ புல் பேக்கே கொடுக்கல, நம்ம இந்த இடத்துல அக்ரெசிவாக பை பண்ணியிருக்கோம் 100 குவான்டிட்டி. ஸோ இந்த இடத்துக்கு வரவே இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுன்றது கீழே கமெண்ட்ல எக்ஸ்பர்ட் யாராவது இருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்க, என்ன பண்ணணும் அப்படின்ட்டு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஸோ இங்கே பை பண்ணுறவங்க பாதி, நீங்கள் எவ்வளோ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதோட பாதி குவான்டிட்டி மட்டும்தான் இங்கே பை பண்ணணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு பட்டனு வச்சிருக்கவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம், ரிஸ்க் எதுவும் கிடையாது. ஸோ Bajaj Auto பொறுத்த அளவுக்கு இவ்வளோதான். ஸோ ஏஷியன் பெயிண்ட் பார்ப்போம்.
ஸோ ஏசியன் பெயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட லெவல் ரீச் பண்ணிகிட்டே இருக்குது. ஒரு சூப்பர்பான ஒரு நம்மளோட ப்ரெடிக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 100% அக்யூரேட்டாக போயிட்டுருக்கு. 3420. ஸோ நம்ம என்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஏசியன் பெயிண்ட்டுக்கு நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற என்ட்ரி 3200. ஸோ 3200ல இருந்து 420, ஆல்மோஸ்ட் 220 பாயிண்ட் சம்திங் நமக்கு வந்து ஒரு சூப்பர்பான ஒரு மூவ் வந்து கொடுத்துட்ருக்கு. வச்சிருக்கிறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ எப்போவுமே டார்கெட் கிட்ட போகும்போது பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டார்கெட்டை டச் பண்ணிருச்சு அப்படின்னாலும் பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம். பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு 25% வச்சிருக்கிற நம்ம குவான்டிட்டியிலேருந்து 25% ஆஃப் ஸ்டாக்ஸை வந்து நம்ம இங்கே டார்கெட் கிட்ட போகும்போது செல் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா நிறைய தடவை என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ நம்ம டார்கெட் எதை வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ நம்ம டார்கெட் 3420 எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா ப்ரைஸ் 400 வரைய போயிட்டு 20 டச் பண்ணாமல் ரிவர்ஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம டார்கெட் கிட்ட போக போக ஸ்டார்ட் பண்ண உடனேவே பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பெரிய அளவு லாஸ் எதுவும் ஏற்படுத்தி கொடுக்காது. ஸோ ஏஷியன் பெயிண்ட் நம்ம ப்ராஃபிட்டில் ஸ்டில் ஹோல்டிங்கில் இருக்கும். நல்ல ஒரு சூப்பர்பான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இதுவரை. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு Bajaj Finance இருக்குது, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இருக்குது. கண்டினியூஸாக பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து சார்ட் பேட்டர்ன் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. So next Bajaj Finance. So Bajaj Finance வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் லெவலில் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு சைட் வேஸில் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம சைட் வேஸில் டைம் ஃப்ரேம் கம்மி பண்ணோம் அப்படின்னா சூப்பராக தெரியும். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அழகாக ரெசிஸ்டன்ஸ் லெவலில் வந்து ப்ரைஸ் வந்து ஒரு சூப்பர்பான ஒரு ரேஞ்ச் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் டார்கெட் 7653. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட நம்மளோட அனாலிசிஸ் படி அப்கமிங் டேஸில் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகுதா பஜாஜ் ஃபினான்ஸில் அப்படின்றத பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பஜாஜ் ஃபினான்ஸ்க்கு அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ். இதுவுமே நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கோம். Shriram finance. So Shriram finance limited. So வச்சிருக்கிறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ரிஸ்க் எதுவும் இப்போதைக்கு இல்லை. நியூ என்ட்ரிஸ் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். ஸோ நம்ம ரீசெண்ட் டேஸில் என்ட்ரி பண்ண ஒரே ஒரு ஸ்டாக்னா ஏஷியன் பெயிண்ட். அதுக்கப்புறம் பாரதி ஏர்டெல் வந்து நம்ம நேற்று டாப் கெய்னிங் லிஸ்ட்டில் வந்திருக்கிறத வச்சு நம்ம என்ட்ரி பண்ணியிருந்தோம். நம்ம பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ என்ட்ரி ஆகி நம்ம ப்ரைஸ் என்ட்ரி ஆகி மூவ்மெண்ட் கொடுத்து ஒரு செல்லிங் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரிஸ்க்குக்கு இன்னும் ப்ரைஸ் மூவ் ஆக கேப் நிறையவே இருக்குது. ஸோ தாராளமாக ஹோல்டிங்கில் இருக்கலாம். ஸோ ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் நம்ம எக்ஸல் ஷீட் பொறுத்து மட்டும்தான் பை பண்ணலாம், ஹோல்டில் வச்சுருக்கலாம், செல் பண்ணலாம், எல்லாமே நம்ம எக்ஸல் ஷீட்டை பொறுத்து மட்டும்தான் சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு டாடா மோட்டார்ஸ் இருக்குது. Sorry. So next ONGC keep on falling. ONGC வந்து கண்டினியூஸாக டாப் லூசிங் ஸ்டாக்கில் வந்துட்டுருக்கு. விப்ரோ இருக்குது, எல்என்டி இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்ப்போம். First Tata Motors. So Tata Motors நம்ம ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி நம்ம வந்து லாஸில் எக்ஸிட் ஆகிட்டோம். நம்மளோட ரிஸ்க் லெவல் 1500 சாரி 1055 வச்சு நம்மளோட ரிஸ்க் லெவல் டச் ஆன அப்புறம் நம்ம வந்து எக்ஸிட் ஆகியாச்சு ஒரு சின்ன லாஸில். ஸோ நெக்ஸ்ட்டு ஓஎன்ஜிசியும் டாப் லூசிங் ஸ்டாக்கில் வந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. என்ட்ரி ஆகிறவங்க ட்ரை பண்ணலாம். பட் கன்ஃபர்மேஷனுக்கு வெயிட் பண்ணுறவங்க நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஒரு கேண்டில் என்ன மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம் என்ட்ரி பண்ணலாமா என்ன பண்ணுறது. ஓஎன்ஜிசியுமே நம்ம ப்ரீவியஸாக ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகியிருந்தோம். பட் இப்போது ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பார்ப்போம் சப்போர்ட் எடுக்குதா நம்ம லெவலில் அப்படின்றத. ஸோ நெக்ஸ்ட்டு விப்ரோ இருக்குது. ஸோ விப்ரோ பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்மளோட ரிஸ்க் லெவலை தாண்டி ஒரு க்ளோஸ் வச்சிருக்கு. விப்ரோவுமே நம்ம பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகிட்டோம். ஸோ நம்மளோட டார்கெட் கிட்ட போச்சு. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா டார்கெட் கிட்ட போச்சுன்னா 25% ஆஃப் ஒரு ஹோல்டிங்கை நம்ம வந்து பார்ஷியலாக ப்ராஃபிட் புக் பண்ணிடணும். ஸோ நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி நம்ம வந்து ஒரு சின்ன லாஸில் எக்ஸிட் ஆகியிருப்போம். So next L&T.
ஸோ லார்சன் அண்ட் டவுப்ரோ பார்த்தோம் அப்படின்னா, ஸோ யாரும் நியூ என்ட்ரிஸ் எதுவும் வேண்டாம். இந்த ஸ்டாக் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிடலாம். பெருசாக எந்த பேட்டர்னும் இல்லை, சைட் வேஸில் இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அந்த ஸ்டாக்கை. ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து அவ்வளோதான் கைஸ். ஸோ இது மாதிரி நான் வேறு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் வச்சிருக்கிற ஸ்டாக்கை பை பண்ணணுமா செல் பண்ணணுமா அந்த மாதிரி எதுவும் தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். So that's it guys, bye.